இப்ப நாலு வருஷம் ஆகி போச்சுல, மக்களை ஏமாற்றி, மாணவர்களை ஏமாற்றி, பெற்றோர்களை ஏமாற்றி நீட் தேர்வு ரத்து ரத்துன்று இது வரைக்கும் எந்த விடிவு காலம் இல்லை. சட்டமன்றத்தில் சொல்லிட்டார் ஸ்டாலின், எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு. நீட் தேர்வை ஒன்னால் செய்ய முடியிட்ட அப்படின்னா பொய் பேசி தானே வாக்குகளை பெற்றிருக்கிற. அத்தனையும் பொய். அதே மாதிரி நம்முடைய மாணவர்கள், இளைஞர்கள் கல்விக்கு கடன் வாங்கியிருக்கிறாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து ரத்துன்னு இருக்காங்க. ரத்து பண்ணாங்களா? ரத்து பண்ணாங்களா? இல்ல. இப்படி அத்தனையும் பொய். அப்புறம் மாதம் மாதம் மின் கட்டணம் கணக்கிட்டு. இப்போ நாலு வருஷம் ஆகி போச்சு, நாலு வருஷம் மூணு மாசம் ஆகி போச்சு. மாசம் மாசம் மின் கட்டணம் கணக்கு எடுக்கிறாங்களா? இல்ல. இப்ப இந்த ஆட்சி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மின் கட்டணம் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் குறைஞ்சு போச்சு. ஆயிரம் ரூபாய் கரண்ட் பில் கட்டினா இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணும். அதே மாதிரி திண்டிவனம் நகராட்சி, இந்த நகராட்சியில வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்ந்தாச்சு. ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணும். கடவரி நூற்றி ஐம்பது சதவீதம் உயர்ந்தாச்சு. ஆயிரம் ரூபாய் கட்டினா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணும். பீக் அவர் அதுக்கு தண்ணீர் சார்ஜ், கரண்ட் பில்லு. அதோட தொழிற்சாலையெல்லாம் கரண்ட் பில் உயர்வுனால வெளி மாநிலத்துக்கு போயிட்டு இருக்குது. மிக மோசமான ஆட்சி. அது மட்டுமல்ல, குடிநீர் வரி வேற போட்டாங்க, குப்பைக்கு வரி போட்டாங்க, எல்லாம் வரி. விலைவாசி உயர்வு, அரிசி விலை உறைஞ்சு போச்சு, பருப்பு விலை உயர்ந்து போச்சு, அதே போல எண்ணெய் விலை உயர்ந்து போச்சு, எல்லா விலையும் உயர்ந்து மக்கள் துன்பத்திலே வாழ்கின்ற காட்சி பார்க்கிறோம். மிக மோசமான ஆட்சி. அதுபோல கட்டுமான தொழில், தொழிலே நலிஞ்சு போச்சு. இனிமேல் யாரும் வீடு கட்ட முடியாது. நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் வீடு கட்ட முடியாது. நல்லா இரவுல தூங்கும்போது கனவு காங்கலாம். ஆஹா, மாடி வீடு கட்டுற மாதிரி கனவு கண்டு மாடி வீட்டில் தூங்குற மாதிரி கனவு காங்கலாம். அதுதான் இந்த ஆட்சியில் பார்க்க முடியும். நீங்க எம்சாண்ட் நீங்க பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில், அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருந்து இப்போ ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா. ஜல்லி ஒரு யூனிட் ரெண்டாயிரம் ரூபா இருந்தது, இப்போ நாலாயிரத்தி ஐநூறு ரூபா. கம்பி நாற்பதாயிரம் ரூபா இருந்தது, இப்போ எழுபதாயிரம் ரூபா. செங்கல் ஒன்று ஆறு ரூபா இருந்தது, பத்து ரூபா. சிமெண்ட் ஏழைகளுக்கெல்லாம் அம்மா சிமெண்ட் கொடுத்தோம் நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு, வெளியில இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு வித்துது. இப்போ முன்னூத்தி நாற்பது ரூபா ஒரு மூட்டை சிமெண்ட். மரத்தை கேட்க வேண்டியதே இல்லை, பல மடங்கு மர மர விலை ஏறி போச்சு. இப்படி கட்டுமான பொருட்களுடைய விலை அத்தனை ஏறி போச்சு. திமுக தேர்தல் அறிக்கையில குறிப்பிடுறாங்க, நாம சொல்லல. திரு ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போது, திமுக தலைவர் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவை தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க, அத்தியாவசிய கட்டுமான பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது அதை நான் கட்டுப்படுத்துன்னு சொல்றாங்க. எங்க கட்டுப்படுத்தீங்க? ஒண்ணுமே இல்லை. சட்டமன்றத்திலையும் பேசுறேன், ஒன்னையும் காணோம், எல்லாம் டப்பு வாங்கிட்டு விட்டு அடிச்சுட்டாங்க. முடிஞ்சு போச்சு. இனிமேல் வீடே கட்ட முடியாது இந்த ஆட்சி இருக்க வரைக்கும். ஆக விலைவாசி உயர்வு, கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு, சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைவு, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பாட்டியம்மாக்கு பாதுகாப்பு இல்லை, ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட மோசமான ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் வீழ்த்த வேண்டும். வீழ்த்துவீங்களா? திமுக வீழ்த்துவீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பை பை ஸ்டாலின் என்று மக்கள் சொல்ல தயாராகி விட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பை பை ஸ்டாலின் என்று மக்கள் சொல்ல தயாராகிட்டாங்க. பை பை ஸ்டாலின் அவர்களே.